ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்து பாருங்கள். ஐம்பது ஆண்டுகள் மாறி மாறி திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் வாய்ப்பு கொடுத்தீர்கள். ஐம்பது ஆண்டுகள் என்றால் அரை நூற்றாண்டு, நீண்ட காலம் அது. இங்கே வந்திருப்பவர்கள் உடைய ஆயுள் காலத்தை விட அதிக காலம் ஐம்பது ஆண்டுகள். இரண்டு கட்சிகள் திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது. போதாதா? இன்னும் இவர்கள் நாசப்படுத்த வேண்டுமா? இன்னும் இவர்கள் தொடர வேண்டுமா? நல்ல ஒரு முடிவெடுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. நேரம் வந்து விட்டது உங்களுக்கு. நான் உங்களிடம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கப் போகின்றேன். ஐம்பது ஆண்டுகள் செய்யாததை இனி இவர்கள் செய்ய போகின்றார்களா? உங்கள் மனதிலே இந்த கேள்வியை உள்வாங்க வேண்டும். ஐம்பது ஆண்டுகள் செய்யாததை இனி இவர்கள் செய்வார்களா? அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. ஏதோ இவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்து, சரி ஏதோ பத்து வருஷம் இவங்களால செய்ய முடியலப்பா, அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பார்க்கலாம், அந்த யோசனை மனதிலே இருந்திருக்கலாம். ஆனால் இரு கட்சிகளுக்கும், கலைஞருக்கு ஐந்து முறை முதலமைச்சர், ஜெயலலிதாவுக்கு ஐந்து முறை முதலமைச்சர், இந்த இரண்டு கட்சிகள் ஐம்பது ஆண்டுகள் நீண்ட காலம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து இனியும் இவர்களுக்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. இவர்கள் ஆட்சிக்கு வந்து புதுமையை உங்களுக்கு என்ன கொடுப்பார்கள்? வித்தியாசம் என்ன கொடுப்பார்கள்? இவருடைய காலம் முடிந்து விட்டது, இவர்களை ஒதுக்குங்கள். இதுதான் என்னுடைய நோக்கம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்து பாருங்கள். நான் கேட்பதெல்லாம், நீங்கள் எல்லோரும் ஐம்பது ஆண்டுகள் திமுக அண்ணா திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள், இந்த அன்புமணிக்கு ஒரு ஐந்து ஆண்டு காலம் கொடுத்து பாருங்கள். நான் அதிகமாக எனக்கு வேண்டாம், அதுக்கு மேலே எனக்கு வேண்டாம், ஐந்து ஆண்டு காலத்தில் ஐந்து ஆண்டு காலம் எனக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். காரணம், தமிழ்நாட்டில் நல்ல திட்டங்கள் கொண்டு வர எனக்கு ஐந்து ஆண்டுகள் போதும்.
நான் மத்திய அமைச்சராக பணியாற்றிய நேரத்திலே அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் சொன்ன வார்த்தைகள், மத்திய சுகாதாரத்துறையிலே ஐம்பது ஆண்டுகளை செய்யாததை அன்புமணி ராமதாஸ் ஐந்து ஆண்டு காலத்தில் செய்து முடித்திருக்கின்றார்கள் சொன்னார். ஆம், இந்தியாவின் சுகாதார சீர்கேடுகளை ஐந்து ஆண்டு காலத்திலே ஒழித்தவன், குறைத்தவன், அழித்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். இது நான் ஏதோ ஆணவத்தில் நான் பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. எனக்கு ஆணவெல்லாம் கிடையாது, நம்பிக்கையில நான் பேசுறேன். நான் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடைய தன்னம்பிக்கை, என்னுடைய நம்பிக்கை, என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும் என்ற நம்பிக்கை தான். இது ஆணவம் கிடையாது, தயவு செய்து தவறா புரிஞ்சுக்காதீங்க. நான் கடந்த காலத்தில் செய்து முடித்தவன். எனக்கு ஐந்தாண்டு காலம் நீங்கள் வாய்ப்பு கொடுத்து டெல்லிக்கு அனுப்பி வைத்தீர்கள். அந்த நேரத்திலே லொயோலா கல்லூரி ஒரு ஆய்வை நடத்தியது, சர்வே செய்தது. அந்த சர்வேயில் தமிழ்நாட்டை சார்ந்த பதிமூன்று அமைச்சர்கள் டெல்லிக்கு சென்றார்கள். ப சிதம்பரம் உள்ளிட்ட அந்த லயோலா காலேஜ் சர்வே என்ன சொல்லுச்சுன்னா, பதிமூன்று அமைச்சர்களில் முதல் அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் என்று அந்த ஆய்வு சொல்லியது, லயோலா கல்லூரி ஆய்வு. அந்த அளவிற்கு இந்தியாவுக்கு திட்டங்கள் கொண்டேன். எனக்கு அந்த நேரத்திலே உலகளவிலே நான்கு விருதுகளை கொடுத்தார்கள். அந்த நான்கு விருதுகளில் இரண்டு விருதுகள் ஐநா சபையை சார்ந்தவர்கள் கொடுத்தார்கள். ஐநா சபை விருது நினைத்து பாருங்கள், ஐநா சபை என்றால் ஐக்கிய நாட்டு சபை. இப்படி நான்கு உலகளவிலே விருதுகள் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே எந்த அரசியல் கட்சி தலைவர் வாங்கினது கிடையாது. ஆனால் எனக்கு கிடைத்தது, இது நான் என்னுடைய சுய பெருமையை நான் சொல்லல, நடந்தது நான் சொல்கின்றேன். ஐந்தாண்டு காலத்திலே இந்தியாவின் தாய் இறப்பு விகிதம் ஐம்பது விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை இறப்பு விகிதம் ஐம்பத்தைந்து விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? நான் கொண்டு வந்த தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன். இந்த திட்டத்தினால் இன்று இந்தியா, தமிழ்நாடு கிடையாது, இந்தியாவில் தாய் இறப்பு விகிதம், தாய்கள் எத்தனை பேர் இறந்துட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அதுல பாதியா குறைஞ்சது. இந்தியா முழுவதும் பாதியா குறைஞ்சது. காரணம் நாம கொண்டு வந்த திட்டம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம். இந்தியாவிலே உங்களுக்கு தெரியும், போலியோ பத்தி தெரியும், இளம்பிள்ளைவாதம் குழந்தைகளுக்கு வருகின்ற ஒரு நோய். அறுபது ஆண்டு காலமாக போலியோ பிடியிலே இந்தியா இருந்தது. இன்று இந்தியாவிலே ஒரே ஒரு போலியோ கேஸும் கிடையாது, அத்தனையும் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த அன்புமணி ராமதாஸ் தான் காரணம். இந்தியாவிலே ஹெச்ஐவி போன்ற கொடிய நோய் ஐம்பது விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் நாங்கள் தான் காரணம். இந்தியாவிலே புகையிலை பொருட்கள், பீடி, சிகரெட், குட்கா போன்ற பொருட்கள் எல்லாம் இருபத்தைந்து விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் நாங்கள் தான் காரணம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம், இது ஒரு வித்தியாசமான திட்டம். இதனால் இந்தியாவிலே லட்சக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தியது உங்கள் முன் நின்று கொண்டு பேசியிருக்கின்ற அன்புமணி ராமதாசால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் இந்தியாவில் இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இந்தியாவிற்கு செய்த அன்புமணி ராமதாஸ் தமிழ்நாட்டுக்கு என்னால் செய்ய முடியாதா? தேவை ஒரு வாய்ப்பை நீங்கள் தாருங்கள். இந்த அன்புமணிக்கு ஒரு ஐந்து ஆண்டு காலம் கொடுத்து பாருங்கள். இந்த ஐந்து ஆண்டு காலத்திலே திமுக அண்ணா திமுக ஐம்பது ஆண்டுகள் செய்யாததை நான் இந்த அன்புமணி ராமதாஸ் ஐந்து ஆண்டு காலத்திலே செய்து முடிப்பேன். அது மட்டுமில்ல, இந்த ஐந்து ஆண்டு காலத்திலே அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு நான் திட்டமிடுவேன். என்னால் முடியும். அடுத்த தலைமுறைக்கும் நான் திட்டமிடுவேன். இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நினைத்து பாருங்கள். உங்ககிட்ட நான் கேட்கறதெல்லாம் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேர்தல் வந்துவிட்டது, ஒரு மாற்றம் வேண்டும் என்று இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைச்சு பாருங்க. இதோ எனக்கு ஒரு பதவி ஆசைன்னு நான் சொல்லல. நான்
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
முப்பத்தஞ்சு வயசுல நான் பதவியெல்லாம் பார்த்துட்டேன், அமைச்சர் பதவியெல்லாம் பார்த்துட்டேன். என்னுடைய நோக்கம் என்ன? எனக்கு முதலமைச்சர் ஆகணும், அப்படி பதவியில வரணும்னா எனக்கு ஆசை கிடையாது. என்னுடைய நோக்கம் தமிழ்நாட்டை காப்பாற்றணும். இந்த திமுக அண்ணா திமுக பிடியிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும். அதனாலதான் இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டு பேரும் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. தாது மணல் கொள்ளை நடக்குது. அதே நபருக்கு தான் தாது மணல் கொள்ளை. அண்ணா திமுக ஆட்சி இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி இருந்தாலும் சரி, கிரனைட் கொள்ளை அதே நபருக்கு தான் கிரனைட் உரிமை கொடுத்தது. திமுக ஆட்சியிலும் சரி, அண்ணா திமுக ஆட்சி ரெண்டு பேருக்கும் ஒரே நபர் தான் உரிமை கொடுக்கிறது. பால் கொள்ளை நடக்கு தமிழ்நாட்டில். அந்த பால் கொள்ளை கான்ட்ராக்டர் ஒரே கான்ட்ராக்டர் தான் அண்ணா திமுக, அதே கான்ட்ராக்டர் திமுகவிலையும். ஏன் கூட்டு கொள்ளை? இப்படி எது செஞ்சாலும் கூட்டு கொள்ளை அடிச்சுட்டு இன்னைக்கு வெளியில வசனம் பேசி நாங்க இல்லை நீங்க இல்லை, யாருங்க ஏமாத்துறீங்க? கலைஞர் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் ஆட்சியில முதல் முதலாக அந்த கிரனைட் உரிமம் கொடுத்தது கலைஞருடைய பையனுக்கும் மருமகனுக்கும் கொடுத்தாங்க. இதனால ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த தொண்ணூத்தி ஒண்ணு ஆட்சி வந்து சிவசுப்பிரமணியன் குழு விசாரணை கமிட்டி நடந்தது. நீதிபதி அவர் விசாரணை பண்ணாரு பண்ணாரு அப்புறம் அந்த கிரனைட் கம்பெனிக்காரரு எல்லாம் சம பார்த்துட்டு எல்லாரையும் பார்த்துக்கிட்டார். சரிங்க, முடிஞ்சு போச்சு விசாரணை. ஜெயலலிதா ஆட்சியில அந்த கிரனைட் கம்பெனிக்காரருக்கு தான் எல்லாம் கொடுத்தாங்க, உரிமை எவ்வளோ கொடுத்தாங்க. மலை மலையாக காணாம போச்சுப்பா. ஒரு மலையை அடியோட எடுத்துட்டாங்க. அங்க இருக்கிற மணிமுத்தாறுன்னு ஒண்ணு, அந்த மணிமுத்தாறு திசையை மாத்திட்டாங்க. ஏன்னா இங்க கிரனைட் எடுக்கணுமா இங்க இருந்து.
இப்படி ஜெயலலிதா ஆட்சியில உரிமையத்தை கொடுத்து கிரானைட்டை கொள்ளடிச்சுக்கிட்டு திருப்பி கலைஞர் ஆட்சியில பாத்தீங்கன்னா விசாரணை குழு பண்ணாங்க. விசாரணை குழுல ஜெயலலிதா மீது வழக்கு பதிவு, சின்னசாமி கரூர் சின்னசாமி அவர் மீது வழக்கு பதிவு, தயனீஸ்வரன் அதிகாரி மீது வழக்கு பதிவு, சின்னசாமி ஜெயிலுக்கு போனார் இதுக்காக. பிறகு அந்த கிரானைட் முதலாளி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார், முடிஞ்சு போச்சு, அதையெல்லாம் யாரும் மூடிட்டாங்க, முடிச்சுட்டாங்க. பிறகு ஜெயலலிதா ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்தப்போ அந்த கிரானைட் கம்பெனிக்கும் ஜெயலலிதாவுக்கும் சண்டை, உடனே ரேட் பண்ணி அவங்களை கைது பண்ணாங்க. அப்புறம் ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பொதுநல வழக்கு சகாயம் குழு, ஐஏஎஸ் அதிகாரி, மிக நேர்மையான அதிகாரி சகாயம், அவர் குழு தலைமையில குழு போட்டதுக்கு யார் தெரியுமா எதிர்த்தா? இன்னைக்கு ஊழல் ஊழல் செய்யறாங்க ஜெயலலிதா. ஜெயலலிதா எதிர்க்கிறாங்க. எங்க யார் எதிர்க்கிறாங்க? சகாயம் குழு விசாரணை செய்யக்கூடாதுன்னு எதிர்க்கிறது யாரு? ஜெயலலிதா. ஏன்? உண்மை வெளி வந்துருமா? அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போறாங்க. யாரு? தமிழ்நாடு அரசு. ஜெயலலிதா சுப்ரீம் கோர்ட் போயிட்டு சகாயம் குழு விசாரணை செய்யக்கூடாதுன்னு. ஏன் செஞ்சு என்ன ஆயிடும்? ஏன்னா அவர் மிக மிக நேர்மையானவர் சகாயம். சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க? இல்ல இல்ல சகாயம் தான் விசாரணை செய்யணும். மறுபடியும் இங்க வந்தாங்க, சகாயத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் ஃபைன் கட்ட சொல்லிச்சு. எதுக்கு? சகாயம் குழுக்கு நீங்க அதிகாரம் கொடுக்கல, ஒத்துழைக்கல. ஏன்? உண்மை வெளி வந்துடும். பிறகு சகாயம் விசாரணை பண்ணார், சுடுகாடுலாம் படுத்திருந்தார் அவர், பார்த்தோம். நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை குழு அமைக்க அந்த பரிந்துரை விசாரணையில விசாரணை பரிந்துரை நீதிமன்றம் சமைச்சிட்டார். நீதிமன்றத்தில் என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் ஊழல் ஒரு மாவட்டத்தில் நடந்தது பத்து வருஷத்துல. மதுரை மாவட்டத்தில் பத்து வருஷத்துல ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி, ரெண்டு கட்சியும் அதுல சம்பந்தம்னு. இதற்கு சகாயம் என்ன சொல்லியிருக்காரு பரிந்துரையில? சிபிஐ விசாரணை வேணும்னு பரிந்துரை சபா சகாயம். ஆனா தமிழ்நாடு அரசு அதை எதிர்த்து சிபிஐ விசாரணை எல்லாம் வேண்டாம், சிபிசிஐடி விசாரணை போதும். சிபிசிஐடி விசாரணை பண்ணாதான் இங்க முத்துக்குமாரசாமி இறந்தார்ல, அதுக்கு காரணமாக இருந்தாங்க வெளியில விட்டாங்க பாரு சிபிசிஐடி. அதே போன்று சிபிசிஐடி வச்சுக்கிட்டு எல்லாரையும் விடுதலை பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு தமிழ்நாடு அரசோட திட்டம். இதுதான் கிரனைட் ஊழல். இப்படி ஊழலை பத்தி நான் மூணு மணி நேரம் நான் பேசுவேன். புள்ளி ஒவ்வொரு ஊழல் ஒவ்வொரு ஊழலை பத்தி நான் பேசிட்டு இருப்பேன். அவ்வளோ ஊழல் இந்த ரெண்டு கட்சியிலும் நாசப்படுத்திட்டாங்க, சுரண்டிட்டாங்களே. இங்க தமிழ்நாட்டை நாசப்படுத்திட்டாங்க. கனிம கனிம வளத்துல இருந்து எல்லாம் இயற்கை வளம் எல்லாம் ஐந்து நிலைகள் எல்லாம் முடிஞ்சே போச்சு.
அதனால எல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். நாங்க எங்கள் ஆட்சியில மூன்று கடன்களை நாங்கள் ரத்து பண்ண போறோம். ஒன்று, தமிழ்நாட்டில் அத்துணை விவசாயிகளுடைய பயிர் கடன்களை நாங்கள் ரத்து பண்ண போறோம் நாங்க. இரண்டு, உங்க பிள்ளைகளுடைய கல்வி கடன் நாங்க ரத்து பண்ண போறோம். ரத்து பண்ணதுன்னா நாங்க அதை ஏற்றுக்கொள்வோம் அந்த கடனை அரசாங்கம். மூன்று, நெசவாளர்களுடைய கூட்டுறவு கடன்களை நாங்கள் ரத்து பண்ணுவோம். ஏன்னா இதெல்லாம் மூன்று மிக பாதிக்கப்பட்ட மக்கள். நிச்சயமாக இதெல்லாம் நாங்கள் செய்து நல்ல உங்களுக்கு நல்ல திட்டங்கள் எங்களால் கொடுக்க முடியும். அது மட்டுமில்ல, தமிழ்நாட்டில் எவ்வளவு முதியவர்கள் இருக்கின்றார்கள். அறுபது வயதுக்கு மேலனா முதியவர்கள், அவங்க நாட்டுக்காக தமிழ்நாட்டுக்காக உழைத்தவர்கள் அத்துணை பேரும் நான் அவரை தன்மானத்தோடு சுயமரியாதையோடு நான் வாழ வைப்பேன். நல்லா நான் பார்த்துக்க போறேன். முதியவர்களே, நான் என்னுடைய கடமை நல்லா பார்த்துக்க போறேன். நான் அவர்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாவட்ட மருத்துவமனையில தனி பிரிவு, முதியவர்களுக்கு தனி பிரிவு, Geriatric unit, geriatric ward, geriatric hospital தனியா இருக்க வச்சுக்க போறோம் அவங்களுக்கு தனியா. ஏன்னா இங்க கியூல நின்றுட்டு பாவம் அவங்களால முக்க நிற்க முடியும். அதே போன்று முதியோர் பென்ஷன் இருக்கு, உதவித்தொகை இருக்கு. அது இரண்டாயிரம் ரூபாயை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம் முதியவர்களுக்கு, ரெண்டாயிரம் ரூபாய். அது மட்டுமல்ல, அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நல்ல அவங்களை பாதுகாக்கணும். மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்கள நல்ல சுயமரியாதையுடன் நாங்கள் வாழ வைப்போம். அவங்களுக்கு நல்ல வேலைகளை உருவாக்க போகின்றோம், திட்டங்களை கொடுக்க போகிறோம். இடஒதுக்கீடு மூன்று பர்சன்ட் இருக்கு, ஆனால் அவர்கள் நல்ல ஒரு என்ன அர்பன் பிளானிங் இருக்கு, அவங்களால போக முடியல, வர முடியல. அதெல்லாம் திட்டமிட்டு நல்ல மாற்றங்கள் ஒவ்வொரு பிரிவினுக்கும் நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். வேலையில்லாத பட்டதாரிகள் இருக்காங்க. அஞ்சு வருஷம் படிச்சுட்டு வேலையில் அஞ்சு வருஷம் வேலை இல்லைன்னா அவங்க வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் மாதம் கொடுக்க போறோம். டோல்னு சொல்றது இதெல்லாம் செய்ய போறோம். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்தையும் மக்கள் தொகை அடிப்படையிலே பன்னிரண்டு லட்சம் மக்கள் தொகை அடிப்படையில் பிரிக்க போறோம். ஒரு மாவட்டத்தில் பன்னெண்டு லட்சம் தான் இருக்கும், அவ்வளவுதான்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
அப்ப பிரிச்சாதான் அது நிர்வாகத்துக்கு ஏதுவாக இருக்கும். நல்ல சுலபமா நிர்வாகம் செய்யலாம். இப்ப இருக்கிற மாவட்டம் பாத்தீங்கன்னா முப்பது லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம், இருபத்தெட்டு லட்சம் எல்லாம் முடியாது, போக முடியாது, திட்டம் போக முடியாது. பன்னெண்டு லட்சம் ஒரு மாவட்டம், பன்னெண்டு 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 தான் சுலபமா இருக்கும். மக்களுக்கு அவதி கிடையாது. எங்க வேணா நீ இல்லைன்னா நீ அங்க போயிட்டு வரணும், தூரம் போயிட்டு வரணும், இதெல்லாம் நீங்க உங்ககிட்டே வரும். அதே போல தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ஊராட்சிகள் இருக்கிறது, பஞ்சாயத்து இருக்கிறது. அத்துணை பஞ்சாயத்துகளும் அடுத்த பத்தாண்டு காலத்திற்குள் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு captive solar power plant. Captive solar power பிளான்ட்னா அது ஐநூறு கிலோவாட் அல்லது ஒரு மெகாவாட் இங்க தமிழ்நாட்டில் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முன்னூத்தி முப்பது நாள் வெயில் வருது. வெயில் வந்தால் சோலார் பயன்படுத்தி உங்களுக்கு தொடர்ந்து கரண்ட் கிடைச்சிட்டு இருக்கு போகுது. அந்த ஒரு ஒரு மிக மெகாவாட் இப்ப பார்த்தா அஞ்சு கோடி நாலரை கோடி, இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை மூன்றரை கோடி ரெண்டு கோடி கூட வரும். அது ஒண்ணுமே இல்லை. இருபது வருஷம் போட்டா ஒரு இருபது வருஷம் வரும். அதை யார் மெயின்டைன் பண்ண போறாங்க? அந்த கிராமத்தில் உள்ள இருபது இளைஞர்கள் மெயின்டைன் பண்ண போறாங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, உங்களுக்கு தடையில்லா மின்சாரம் வரப்போகுது. இப்படி ஒவ்வொரு திட்டமும் நாங்கள் கொடுத்து செயல்படுத்த போறோம் நாங்க. அதனால இதெல்லாம் நல்ல ஆக்கப்பூர்வ திட்டங்கள் உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த திட்டம்லாம் செய்ய முடியாத எதுவும் கிடையாது. அத்துணை திட்டமும் நான் சொன்ன திட்டமெல்லாம் நான் செயல்படுத்த போறோம் உங்களுக்கு. இது என்னால உறுதியா முடியும், இது வேற யாரால முடியாது. சும்மா காசு வச்சிருக்காங்க திமுகவில், கோடி கோடி ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ணிட்டு விளம்பரம் விளம்பரம் விளம்பரம், சோசியல் மீடியால விளம்பரம், பத்திரிகையில விளம்பரம், டிவியில விளம்பரம், அந்த கோடி கொள்ளடிச்ச கோடிகளை விளம்பரப்படுத்திக்கிட்டு எங்களுடைய செயல் திட்டத்தை அப்படியே காப்பி அடிச்சு அவங்க செயல் திட்டத்தை விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் மக்கள் நம்ப போறது இல்லை. அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். கேள்வி கேட்கணும். ஏங்க ஐம்பது வருஷமா செய்யாததை ஏன் இப்ப செய்ய செய்யறேன்னு சொல்றீங்க? ஏன் இந்த இந்த ஐடியா உங்களுக்கு முதல்ல தோணலையா? பிஎம்கே சொன்ன தான் நீங்க எல்லாம் சொல்றீங்க. ஏன் உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன் தோணல இது வரைக்கும்? கலைஞர் சொல்றாரு, நாங்க மது விலக்கை கொண்டு வருவோம்னு சொன்ன கலைஞர் கடந்த இருபது ஆண்டு காலத்திலே ஐந்து முறை கலைஞர் சொல்லியிருக்கிறார், நாங்க மது விலக்கு கொண்டு வருவோம். எவ்வளோ? இருபது வருஷத்துல அஞ்சு முறை சொல்லியிருக்கார் கலைஞர், நாங்க மது விலக்கு கொண்டு வருவோம். அந்த இருபது ஆண்டு காலத்திலே பத்தாண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார் கலைஞர். பத்தாண்டு காலம் முதலமைச்சராக இருந்த கலைஞர் மது விலக்கு அப்ப கொண்டு வரல. இப்ப ஆறாவது முறை சொல்லியிருக்காரு, சத்தியமா நான் கொண்டு வருவேன். பாவம், சத்தியமா கொண்டு வருவார். ஆறு முறை சொல்லி இவர் கொண்டு வர போறார். இதெல்லாம் மக்களை எல்லாம் என்னமோ நினை உங்களை என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் ஆட்சியில, ரெண்டாயிரத்தி எட்டுல அப்போ அவர் முதலமைச்சர் நேரத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் ஐம்பது சமூக சமுதாய தலைவர்கள் அழைத்து கலைஞர்கிட்ட போய் பேசி ஒரு மணி நேரம் கெஞ்சிறார். ஐயா ஐயா மதுவை ஒழிங்க, கடையை மூடுங்க, கடையை மூடுங்க, தயவு செய்து மூடுங்க. ஒரு மணி நேரம் ஐயா கெஞ்சிறார், கலைஞர் கெஞ்சிறார். கலைஞர் சொல்றாரு, சரிதான் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா வருமானம் போயிடும், அதனால நான் ஒரு மணி நேரம் குறைக்கிறேன் கடையை. எவ்வளோ? ஒரு மணி நேரம் குறைக்கிறாராம். இவரா சாராய கடையை மூட போறாரு? மனசாட்சி இல்லாத. ஆனா நான் கேட்கிறேன் கலைஞர் கிட்ட, கலைஞர் அவர்களே, நான் உங்க மேல நான் அளவுக்கு அதிக மரியாதை வச்சிருக்கிறேன், நான் அதுல வந்து எந்த எள்ளளவும் அதை குறைக்க முடியாது உங்களை. ஏன்னா உங்களோட உழைப்பு நான் மதிக்கிறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு நீங்க சொல்லணும், முதல்ல இந்த மதுவை திணித்து மூன்று தலைமுறையை அழித்த நீங்கள் முதலில் மக்கள் மத்தியில மன்னிப்பு கேட்கணும். இந்த மதுவை கொண்டு வந்ததுக்கு நீங்க மன்னிப்பு கேளுங்க.
நீ கேட்கணும். என்னடா அவன் சின்ன பையன் ஒருத்தன் சொல்றான், அவ்வளவு பெரிய முதிர்ந்தர். நிச்சயமா நானா நிச்சயமா உங்க காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், நிச்சயமா அதெல்லாம் கேட்கணும். எதுவுமே இல்லாம நாங்க ஒரு ஆட்சிக்கு வரணும்னா என்ன வேணா போய் சொல்லிட்டு இருப்பீங்களா? அந்த காலத்துல வேணா உங்களை நம்பிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த காலத்துல இளைஞர்கள் உங்களை எல்லாம் நம்ப மாட்டாங்க. எல்லாம் இளைஞர் எல்லாம் தெளிவா இருக்கிறான். இளைஞன் அவன் அவன் கையில ஒரு போன் வச்சிருக்கிறான், தப்பு தப்புன்னு அமுக்குறான், வாட்ஸ்அப்ல அமுக்குறான், இமெயில் அமுக்குறான், ஃபேஸ்புக்ல அமுக்குறான். ஒன்னு அமுக்கி இங்க அமுக்கி அஞ்சு நிமிஷத்துல பார்த்தா உலகம் முழுவதும் செய்தி போகுது. தெளிவா இருக்கிறான். அவனை ஏமாற்ற முடியாது இளைஞர்கள் எல்லாம். இளைஞர்களுடைய அப்பாவனை ஏமாத்திருக்கலாம், வசனம் பேசி ஏமாத்திருக்கலாம். இன்னைக்கு இளைஞர் தெளிவா இருக்கிறான். தமிழ்நாடு உள்ள அத்துணை இளைஞர்களும் அன்புமணி தான் வர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். தமிழ்நாடு உள்ள அத்துணை பெண்களும் அன்புமணியால் மட்டும்தான் பூரணமாக மதுவை ஒழிக்க முடியும் என்று நாங்கள் அவர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். தமிழ்நாடு உள்ள அத்துணை விவசாயிகளும் அன்புமணியால் மட்டும்தான் வேளாண் புரட்சி வரும், அன்புமணியால் மட்டும்தான் வரும் என்று அவர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அதே போன்றுதான் மீனவர்களும் நெசவாளர்களும் அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி மூணுல கிடைச்ச பென்ஷனை அதே பென்ஷன் தான் நாங்கள் உங்களுக்கு மீண்டும் கொடுக்க போறோம். நாங்கள் பத்திரிகையாளருக்கு திட்டம் வச்சிருக்கிறோம். பத்திரிகையாளருக்கு திட்டம் என்ன திட்டம்? பத்திரிகையாளர் நல வாரியம் அமைப்போம் என்று சொன்ன முதல் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அரசு விளம்பரங்களில் அதுல மூணு பர்சன்ட் எடுத்துக்கிட்டு தனியாக அந்த பணத்தை ஒத்தி வச்சு ஒதுக்கி வச்சு பத்திரிகையாளர் நலனுக்காக, அவங்க வீடுக்காக, படிப்புக்காக, கல்வி செலவு, சுகாதார செலவு, பத்திரிகையாளருக்கு மினிமம் சேலரி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இதெல்லாம் இதுல தேர்தல் அறிக்கை நிச்சயமா நிறைவேற்றுவோம். டோல் ஃப்ரீ, டோல் கேட்டு பத்திரிகையாளர் டோல் கட்ட வேண்டாம், எல்லாம் அரசாங்கம் பார்த்துக்க போதும். பத்திரிகையாளர்களுக்கு சலுகை, சினிமா துறைக்கு சலுகை. சினிமாவுக்கு எதிரானவர்கள் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் சினிமா எதிரானவர்கள் கிடையாது. சினிமா நான் பார்ப்பேன், அப்பா பார்ப்பார், ஐயா பார்ப்பார், எல்லாம் நாங்கள் சினிமா பார்ப்போம். அது பொழுதுபோக்கு. சினிமா எதிர்க்கிறது கிடையாது. சினிமா கலாச்சாரத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். சினிமா கலாச்சாரம். விஜய் இங்க புதுல ஒரு அருவா சொல்றாங்கன்னா இங்க இருக்கிற பிள்ளைங்க அருவா சொல்லிட்டு போறாங்க. இந்த கலாச்சாரம் தான் வேண்டாம். விஜய் குடிச்சாருன்னா இங்க இருக்கிற பசங்க விஜய் குடிக்கிறாரா, ஜாலியா இருக்காரு, நம்ம குடிக்கலாம். ரஜினிகாந்த் சிகரெட் பிடிச்சாரா நீங்களா பிடிக்கலாம், சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கு. அதனால தான் சொன்னேன், ரஜினிகாந்த் அவர்களே வேண்டாம் விட்டுடுங்க. விட்டுட்டார் அவர். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று விட்டுட்டார். விஜய் ரஜினிகாந்த் விட்டுட்டார், கமலஹாசன் விட்டுட்டார், எல்லாம் விட்டுட்டாங்க. ஏன்? எதற்கு? உங்களை காப்பாற்றணும். நான் அமைச்சராக அந்த நேரத்தில் பொது இடத்துல புகைப்பிடிக்க கூடாத சட்டத்தை கொண்டு வந்து வந்து தைரியமா கொண்டு வந்து அன்புமணி ராமதாஸ். எவ்வளவு எதிர்த்தாங்க. டுபாக்கோ லாபினா மாஃபியா கும்பல், மிக கொடுமையான கும்பல் அது. நான்கு முதலமைச்சர் எதிர்த்தார்கள். யார் அதுல நாலு முதலமைச்சர் கலைஞர் சேர்த்து.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
நூத்தி இருபது எம்பிக்கள் எதிர்த்தார்கள், சக அமைச்சர்கள் எதிர்த்தார்கள். அத்துணை எதிர்ப்புகளை மீறி நான் கொண்டு வந்தே தீருவேன் என்று உங்களுக்காக நான் அஞ்சு நிமிஷம் இருக்குதா? சரி, உங்களுக்காக நான் கொண்டு வந்தேன். ஏன்? இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும், இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், உங்களை காப்பாற்ற வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதனால இதெல்லாம் நிச்சயமாக உங்களை நிச்சயமாக நான் நான் காப்பாற்றுவேன்னு சொல்லல. நான் உங்களுக்கு நல்ல குடும்பத்தில் உங்க நல்ல திட்டங்கள் கொண்டு வர முன்னேற்றுவேன், குடும்பத்தை முன்னேற்றுவேன். ஏதோ நான் வந்து இந்தியா தமிழ்நாடை சிங்கப்பூரா மாத்துவேன், துபாயா மாத்துவேன், லண்டனா மாத்துவேன் சொல்ல மாட்டேன். என்னால முடியாது அப்படிலாம். என்னால முடிஞ்சதுன்னு நான் நிச்சயமா நான் என்னென்ன முடியுமோ இதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். நான் உங்களுக்கு பொய் உறுதியெல்லாம் கொடுக்க மாட்டேன். என்னால என்னென்ன முடியுமோ நான் செய்வேன். நான் இப்படி நான் மாத்திடுவேன், அப்படி மாத்திடுவேன், நான் பொய் பிரச்சாரம்லாம் செய்ய மாட்டேன். ஜெயலலிதா சொல்றாங்க பாரு, பொய் பொய்யா, அவங்க பேரை மாத்திடணும், பொய் லலிதான்னு மாத்திடணும். வாயத்தான் தான் பொய் வரும். நான் இது செஞ்சேன் அது செஞ்சேன், என்னத்தை செஞ்சீங்க நீங்க? நாலு இட்லி கடை திறந்துட்டீங்க, சாராய கடையை நாற்பது திறந்து விட்டீங்க அங்கங்க. இதுவா முன்னேற்றம்? இந்தியாவிலே அதிக ஊழல் செய்கிற அரசாங்கம் ஜெயலலிதா அரசாங்கம். ஒரு முதலமைச்சர் வீட்டை விட்டு வெளில வர முடியாத முதலமைச்சர் ஒரு தேவையா? தமிழ்நாட்டுக்கு தேவையா? இன்னொரு முறை ஆளணுமா இவங்க? எவ்வளவு வெள்ளம் வந்தது, இங்க கூட வெள்ளம் வந்தது, தாமிரபரணியில் வெள்ளம் வந்தது நேரத்துல வந்தாங்கடா இங்க. ஏன் இங்க விட்டுடுங்க, சென்னையிலே வரலையே. சென்னையில எவ்வளவு வெள்ளம் வந்தது, வீட்டை வாசப்படி தாண்டல. நானு எனக்கு தாங்கல. அப்போ என் தொகுதி தருமபுரியில ஒகேனக்கல்ல இருந்து பத்து பரிசல் எடுத்து வந்துட்டு நாலு நாள் இவ்வளவு தண்ணியில நான் இறங்கி ஆயிரக்கணக்கான பேர் நான் காப்பாத்தினேன். ஏன்னா வீட்டுல உட்கார்ந்து சும்மா இருக்க முடியல. என் கூட யார் வந்தா தெரியுமா? என் பொண்ணு வந்துச்சு, இரண்டாவது பொண்ணு வந்துச்சு. அப்பா நானும் வரேன்ப்பா, நானும் காப்பாத்துறேன்ப்பா. அந்த அக்கறை ஒரு முதலமைச்சருக்கு இல்லையே. நான் முதலமைச்சராக தான் என்னால் வீட்டில் உட்காந்துருக்க முடியாது. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் மக்களை காப்பாத்துவேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை எங்க நான் ஓடோடி வருவேன் உங்களை. இப்படி முதலமைச்சர் வேணுமா? இப்படி தொடரணுமா? இன்னொரு வாய்ப்பு நீ கொடுக்க போறீங்களா? கோடிக்கணக்கான காசு வச்சிருக்காங்க, ரெடியா வச்சிருக்காங்க. தெரு தெரு அடுக்கி வச்சுட்டாங்க. அங்க ஐம்பது பேருக்கு ஒரு ரெண்டு பேர் போட்டாங்களாம். ஐம்பது பேர் ரெண்டு பேர் போட்டாங்க. அது ரெண்டு பேர் வேற ஐம்பது பேர்கிட்டயும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு கொடுக்கணும். இது அல்லவா திட்டம்? அஞ்சு வருஷம் உங்களுக்கு திட்டம்லாம் கொடுக்கல, இதுக்கு தான் திட்டம் போட்டுருக்காங்க. சிந்தியுங்கள், விழித்தெழுங்கள். உறங்கியது போதும், பொங்கி எழுங்கள், விழித்தெழுங்கள். தமிழ்நாடு தமிழர்களை விழித்தெழுங்கள். நேரம் வந்துவிடுச்சு. சகிப்புத்தன்மை சகித்தது போதும். புரட்சி செய்யுங்கள், மௌன புரட்சி செய்யுங்கள். ஒரு ஆட்சி மாற்றம், அதிகார மாற்றம், அரசியல் மாற்றம், அரசியல் கலாச்சார மாற்றம் வேண்டும். அரசியல் கலாச்சாரம்னா என்ன? நாங்க யாரும் எதிரியா பார்க்க மாட்டோம். இன்னைக்கு திமுக எதிரி அண்ணா திமுக, அண்ணா திமுக எதிரி திமுக. இவங்க ஆட்சிக்கு வந்து அவன் திட்டத்தை முடக்கணும், அவங்க வந்து இவங்க திட்டத்தை முடக்கணும். பொதுமக்கள் நீங்கள் தான் பாதிப்பு.
இப்படி எதிரி கலாச்சாரம் எனக்கு எல்லாமே வேண்டும், எல்லாம் தேவை. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல முடிவெடுங்கள், நல்ல மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இந்த பகுதியில் இருக்கிற எல்லாமே நல்ல படித்தவர்கள், பகுத்தறிவாளர்கள் எல்லாம். நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா நடக்கும், நீங்க நினைச்சா நிச்சயமா நடக்கும். அதனால் நினையுங்கள், ஒரு முறை நினைங்க, ஒரே ஒரு முறை தான் நான் கேட்கிறேன். இந்த அன்புமணியை ஒரு பொது வேட்பாளரா பாருங்கள், ஒரு படித்தவனா பாருங்கள், ஒரு மருத்துவனா பாருங்கள், கடந்த காலத்தில் இந்தியாவுக்கு செய்தவனா நீங்கள் பாருங்கள். இவ்வளவு நாளா நீங்க நடித்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, இனி படித்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். ஆக்டருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, இனி நீங்க டாக்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து எங்களை வெற்றி பெற வையுங்கள். இந்த மேடையில் இருக்கின்ற அத்துணை பொறுப்பாளர்கள், அத்துணை வேட்பாளர்களை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து எங்களை வெற்றி பெற வையுங்கள். மாற்றத்தை நீங்கள் தாருங்கள், முன்னேற்றத்தை இந்த அன்புமணி ராமதாஸ் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம் மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.